சவுதி மற்றும் கத்தார் ஒத்துழைப்பு குழு கவுன்சில் கூட்டம் நடைபெற்ற நிலையில் சவுதி பட்டத்து இளவரசர் Mohammed bin Salman, Qatar emir Sheikh Tamim ஆகியோர் இணைந்து கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதில் காசாவில் நிகழ்ந்து வரும் மனிதாபிமான பேரழிவு கவலையை ஏற்படுத்துகிறது. பாலஸ்தீன் பகுதிகளில் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். சர்வதேச சட்டத்தின்படி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும். பொதுமக்களின் இடம்பெயர்வை தடுக்க சர்வதேச நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இரு நாடுகள் தீர்வு, அரபி அமைதி முன்முயற்சிகளை தொடர வேண்டும் என்று அந்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக இஸ்லாமியர்களின் தலைவராக தன்னை முன்னிறுத்தி வந்த சவுதி அரேபியா தற்போதைய பாலஸ்தீன போரில் நடந்து கொண்ட விதத்தின் மூலம் உலக இஸ்லாமியர்களின் நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்துள்ளது. இனி ஷியா மற்றும் சன்னி பிரிவினைகளை ஊதி பெரிதாக்கி தனது மன்னராட்சி பலன்களை தொடர்ந்து அது அனுபவிக்க முடியாத சூழல் உருவாகியுள்ளது. ஏற்கனவே சவுதி தலைமையில் 57 அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் நிறைவேற்றிய தீர்மானத்தை இஸ்ரேல் கழிவறை காகிதமாக பயன்படுத்தி வீசியது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அதன் நட்பு நாடுகளின் தலைவர்கள் டெல் அவிவிற்கு நேரடியாக சென்று ஆறுதல் கூறினர். சில தலைவர்கள் மேற்கு கரைக்கு சென்று மஹ்மூத் அப்பாஸுக்கு கூட ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் சவுதி பட்டத்து இளவரசர் இதுவரை மேற்கு கரை கூட செல்லாதது பாலஸ்தீனிய தலைவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.